லோ பட்ஜெட்டில் செடான் டீசல் கார் வேணும் அப்படின்னா இந்த கார் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸில் கோட் பண்ணுறோம். 2015 மாடல், செம்ம மாசா கிளாஸா தோரணையாக ஒரு வேற லெவலில் ஒரு வண்டி கொண்டு வந்திருக்குங்க. மகேந்திரா பொலிரோ. ஒரு 50,000 ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணுங்க, இந்த காருக்கு நீங்கள் ஓனர் ஆகலாங்க. Single owner full option diesel car பார்த்துட்டு இருக்கீங்க. அது ஒரு 3 to 3.5 பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி வேணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா 1 2 3 4 கார் நம்பர் பார்த்தீங்களா, செம ஃபேன்சி நம்பருங்க. அதே மாதிரி வண்டி வேற லெவல் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். இப்போ TN 23ங்க, வேலூர் நம்பர் தான். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,75,000 ரூபா கோட் பண்ணுறோம். ரெடி கேஷோட வாங்க. இன்னொரு 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா நான் கம்மியாக கொடுத்துட்றேன். வாங்க. அனைவருக்கும் வணக்கம். கிளாசிக் கார்ஸ் யூடியூப் நேயர்களுக்கும் மகதி கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்கும் அன்பான வணக்கம். ஆஃபீஸ் அட்ரஸ் நோட் பண்ணுங்க. Tiruppur to Uthukuli main road, Koolipalayam 4 road, Baroda bank பக்கத்தில் மெயினில் நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 வண்டி பக்கம் இருக்குது. Multi brand used cars, best price best குவாலிட்டியில் உங்களுக்கு கார் வேணும் அப்படின்னா மகதி கார்ஸ்க்கு விசிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட channel classic cars Tamil channel subscribe பண்ணுங்க. ஸோ இப்போ ஒரு 25லேருந்து 30 வண்டி டக்கு டக்கு டக்குன்னு one by one price detail explain பண்ணுறேன். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. ஸோ நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா first car cheap and best குவாலிட்டியில் கொடுத்துலான்னு இருக்கோம். லோ பட்ஜெட் ஒரு 1-1.5 பட்ஜெட்டில் ஓட்டி பழகிறதுக்கு, இல்லை வீட்டில் பெரிய வண்டி வச்சிருப்பீங்க, ஸோ அடிஷனலாக ஒரு சின்ன கார் வாங்கலாம்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணி பாருங்க. 2011 மாடல் மாருதி 800. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வர டைப்புங்க. இன்டீரியர் உங்களுக்கு செம குவாலிட்டியாக இருக்கும். பாடியிலும் உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. சீட்டு கவர் உங்களுக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி கிளச்சு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சு இப்போ தான் வந்து கஸ்டமர் புதுசாக வந்து செட்டாக மாற்றிருக்காங்க. ஸோ இது அப்படியே நீங்கள் டிரைவ் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க 1-1.5 பட்ஜெட்டில் நம்ம ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணி பாருங்கள். ரெடி கேஷோட ட்ரை பண்ணுங்கள், பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2011 மாடல், சிங்கிள் ஓனர் இருக்கு. இன்சூரன்ஸ் தேர்ட் பார்ட்டி கரண்ட்ல இருக்குது. 2011 மாருதி 800 சிங்கிள் ஓனர். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து TN 23ங்க, வேலூர் நம்பர் தான். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,75,000 ரூபா கோட் பண்ணுறோம். ரெடி கேஷோட வாங்க. இன்னொரு 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா நான் கம்மியாக கொடுத்துட்றேன். வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. Diesel car 2016 ZDI plus diesel top end மாடலுங்க. Alloys, airbags, ABS, push button ஸ்டார்ட்டோட வந்துடும். ஸ்விஃப்ட்டில் டீசல் சிங்கிள் ஓனரில் கார் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கார் ட்ரை பண்ணுங்க. ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்கும். அலைஸ் எல்லாம் வேறு லெவலில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்டீரியர் செம குவாலிட்டியாக இருக்கும். சீட்டு கவர்லேருந்து உங்களுக்கு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். காரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக செம மாசாக இருக்கும். இது 2016 model ZDI plus diesel single ஓனருங்க. மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் சர்ச் பண்ணி பாருங்கள், கம்பேரிசன் பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கும் பட்சத்தில் நம்ம 80லிருந்து 90% தமிழ்நாடு முழுவதும் லோன் வாங்கிக்கலாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. ரெடி கேஷோட ட்ரை பண்ணாலும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்றோம். So 2016 model Swift ZDI plus diesel. இது ஒரு alloys, air bags, push button start ஒரு டாப் எண்ட் மாடலுங்க. மேனுவல் சிங்கிள் ஓனருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 5,60,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கார் பாருங்க. ஹோண்டா அமேஸ் டீசல், லோ பட்ஜெட்ல செடான் டீசல் கார் வேணும் அப்படின்னா இந்த கார் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கோட் பண்றோம். 2015 model Honda Amaze diesel, third owner இருக்குங்க. கார் எக்ஸ்டீரியர் இன்டீரியர் செம்ம குவாலிட்டியா இருக்கும். இன்ஜின் வேற லெவலில் இருக்குங்க. மைலேஜ் அருமையான மைலேஜ் கொடுக்கும். ஓட்டுறக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் வண்டி. 1,25,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. ஆல் ஓவர் டயர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கா பட்டன் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. ஏசி செம ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்கும். கிளச்சு, இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஷன் எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க. இந்த கார் நீங்கள் பார்க்க வேண்டிய பிளேஸ் Mahathi cars Tiruppur. வேற ஏதாவது உங்களுக்கு அடிஷனல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, பிரைஸ் லாஸ்ட்டாக சொல்கிறேன். பார்த்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக அந்த கார் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஹோண்டா அமேஸ் டீசல் 2015 தேர்ட் ஓனருங்க. 1.25 ஓடி இருக்கு. வண்டி செம குவாலிட்டியா இருக்கு. எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் கிளாசிக் கார்ஸ் யூடியூப் நேயர்களுக்காக 3,18,000 மட்டும் கோட் பண்றேன். அது நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ செடான் கார் தான் பார்த்துருக்கீங்க. பெஸ்ட் பிரைஸ் பெஸ்ட் குவாலிட்டியில் கார் வேணும் அப்படின்னா ஒரே ஆப்ஷன் மகதி கார்ஸுக்கு டைரெக்டாக விசிட் பண்ணிருங்க. வேற ஆப்ஷனே இல்லை உங்களுக்கு. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் we வேரியண்ட்டுங்க. 2021 மாடலுங்க. TN 49 number, silver colour. வண்டி வந்து 30,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லாத காருங்க. அலாய்ஸ் வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துடும், power steering, central lock, AC, push button start வந்துருங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார், டாப் எண்டுங்க. டாப் எண்ட் மேனுவல் காருங்க. நீங்கள் வந்து ஒரு லேட்டஸ்ட்டாகவும் வேணும், பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு செடான் பெட்ரோல் கார் வேணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த கார் ட்ரை பண்ணுங்கள். இந்த காரோட இன்டீரியர் பார்த்துருங்க. சீட்டு கவர் உங்களுக்கு லெதர் சீட் கவர்ஸ். ஸோ அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Steering control, push button start, mirror adjustment இருக்குது, ஆட்டோ சென்ட்ரலாக இருக்குது, 4 பவர் விண்டோஸ் வந்துருங்க, 2 ஏர் பேக் வந்துடும், பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் காருங்க. ஒரு 50,000 ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணுங்க, இந்த காருக்கு நீங்கள் ஓனர் ஆகலாங்க. ஸோ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2021ங்க, Honda Amaze V variant full option car, 2 ஓனரில் இருக்குங்க. வண்டி வேற லெவலில் இருக்கும். நம்ம 7,20,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான், நேரில் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வீடியோவில் பாருங்கள், செம்ம மாசா கிளாஸாக தோரணையாக ஒரு வேற லெவலில் ஒரு வண்டி கொண்டு வந்திருக்குங்க. மகேந்திரா பொலிரோ. மகேந்திரா பொலிரோ சர்ச் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் உடனே லைனுக்கு வாங்க. இந்த வண்டி பாருங்க, 2018க்கு 19 டீசல், செகண்ட் ஓனர் இருக்குங்க. TN 22 number. வண்டி ஒரு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷனுங்க. ZLX, 4 power Windows வந்துருங்க, பவர் ஸ்டீரிங், சென்ட்ரலாக ஏசி வந்துடும், ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. Suspension, AC, engine, clutch, under parts எல்லாமே வண்டி வேற லெவலில் இருக்குங்க. இன்டீரியர் பாருங்க, leather seat covers, noodles mat, அதே மாதிரி ஃபுல் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. உங்களுக்கு டாப்ல கேரியர், பின்னாடி பம்பர், முன்னாடி பம்பர், எக்ஸ்ட்ரா லைட்ஸ் போட்டிருக்காங்க. பிளாட்டி பிராண்டட் அலாய்ஸ் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு அலாய்களோட காஸ்ட் மட்டும் 1 லட்ச ரூபா பக்கம் வருங்க. ஒரு பிராண்டட் அலாய்ஸ்.
பார்த்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக அந்த கார் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கார் பார்க்க வேண்டிய பிளேஸ் Mahathi cars Tiruppur. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்குங்க. முன்னாடி பம்பர், பின்னாடி பம்பர், டாப்ல கேரியர், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸோட இருக்குங்க. எக்ஸ்ட்ரா லைட்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டி பிராண்ட் அலைஸ் போட்டுருக்காங்க. உள்ள சீட் கவர் புதுசாக போட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 to 1.5 லட்ச ரூபா இந்த பட்ஜெட் மட்டுமே வரும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் மட்டுமே ஒர்த்து வருங்க. ஸோ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கம்பேரிசன் பாருங்க, 8 லட்ச ரூபா மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான். பேங்க் லோன் 6 to 6.5 வாங்கிக்கலாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். Hi friends, so next car வந்து பாருங்க, TN 39ங்க, Tiruppur registration. ஒரு Cross Polo petrol manual top model காருங்க. வண்டி 2015 மாடல், சிங்கிள் ஓனர் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் வந்துருங்க, முன்னாடி ஃபாக் லேம்ப்ஸ் வந்துடும், ஏர் பேக்ஸ் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி, அதே மாதிரி பின்னாடி வந்து ரியர் வைப்பர் வந்துருங்க. ஸோ இந்த வண்டியில் சப் ஆம்பு ஊஃபர், அதே மாதிரி பிளாக் பாங் செட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் ப்ளஸ் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அதே கிட்டத்தட்ட ஒரு 1 lakh cost வருங்க அதோட வேல்யூ மட்டும். வண்டி உங்களுக்கு ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2015 மாடல்கள், Volkswagen Cross Polo petrol manual top model, alloys வந்துருங்க, ஏர் பேக்ஸ் வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் காருங்க. வண்டி 1 lakh kilometre run ஆயிருக்கு. செம குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. சஸ்பென்ஷன் நல்லா இருக்கும். அப்படியே டிரைவ் பண்ணுற கண்டிஷனில் தாங்க இருக்குது. 5,45,000 ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரேன். வாங்க. 1 2 3 4 கார் நம்பர் பார்த்தீங்களா? செம ஃபேன்சி நம்பருங்க. அதே மாதிரி வண்டி வேற லெவல் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். 1,14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Full and full company service இருக்கு. 1,14,000மே லாஸ்ட் அப் டு டேட் வரைக்கும் ரெக்கார்டில் இருக்குங்க. 2015 model VX i-VTEC petrol manual single car, சன்ரூஃபோட வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அலைஸ் வந்துடும், புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ஏர் பேக்ஸ், ABS, air bags வந்துருங்க, எல்லாமே வந்துடும். அதே மாதிரி touch screen set, reverse camera எல்லாமே வந்துருங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஓட்டுறக்கு அவ்வளோ ஒரு செம ஸ்மூத்தாக இருக்கும். சஸ்பென்ஷன், ஏசி, இன்ஜின், கிளச்சு எல்லாமே வந்து வேற லெவலில் இருக்குங்க. ரஸ்ட்டு ஃப்ளட் எதுவுமே கிடையாதுங்க. தாராளமாக செக் பண்ணிட்டே வரலாம் நீங்கள். ஸோ கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து லாஸ்ட் கிலோமீட்டர் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க இந்த வண்டி. 2015 VX i-VTEC sunroof petrol manual single owner. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் உங்களுக்காக 6,24,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கார் பாருங்க, Maruti Swift petrol manual single ஓனருங்க. 2021 model. புது வண்டியோட ப்ரைஸ் நீங்கள் ஆன்ரோட் ப்ரைஸ் செக் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நான் கோட் பண்ண போகிறேன். எக்ஸ்டீரியர் இன்டீரியர் பார்த்துருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ளட்டு ரஸ்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. வண்டி வேறு லெவலுக்கும். ஒயிட் கலரு. உங்களுக்கு பேட்டரியிலேருந்து clutch, AC, engine, suspension, under parts, suspension, AC எல்லாமே உங்களுக்கு பக்கா ஸ்மூத்தாக இருக்கும். வண்டியிலேருந்து எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. டயர் பாயிண்ட்டும் உங்களுக்கு 80-90% ஃபுல்லாக இருக்குது. டயர் பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு பவர் விண்டோஸ் வந்துருங்க, ஏர் பேக்ஸ் வந்துடும், பவர் ஸ்டீரிங், சென்ட்ரலாக ஏசி எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க. மைலேஜ் நல்ல மைலேஜ் கூட, ரீவேல்யூ இருக்குது.
ஸோ இந்த ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேங்க் லோனே கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. ஸோ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் பாருங்கள், 6 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிட்டுருக்குங்க. 6.25 6.5 வரைக்கும் போயிட்டுருக்கு. 2021ங்க, சிங்கிள் ஓனருக்கு 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 5,90,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான், நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கார் பாருங்கள், டாடா டியாகோ எக்ஸ் ஜெட்டுங்க. ஒரு லோக்கல் நம்பரில் ஒரு 4 to 5 ரூபா பட்ஜெட்டில் ஜெனுவனாக பக்கா குவாலிட்டியில் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட, அதுவும் சிங்கிள் ஓனரில் வண்டி வேணும்னு சொல்லி நீங்கள் தேடி இருந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க. ஒரு வண்டி வந்து கொண்டு வந்திருக்கோம். செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி வந்து full and full company service ரெக்கார்டோடு இருக்குது. எக்ஸ் ஜெட் வேரியன்ட் உங்களுக்கு அலாய்ஸ் வந்துடும், ஏர் பேக்ஸ் வந்துருங்க, power steering, central lock AC, rear wiper, ABS braking system இருக்குது. A to Z உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க. வண்டி டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு ஜென்யூனாக இருக்கும். சீட்டுகள்லாம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். வண்டி இன்ஜின் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஏசி செம கூலிங்கில் இருக்குது. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் காருங்க. திருப்பூர் நம்பர்லேயே லோக்கல் நம்பர்லேயே கார் வேணும்னா உடனே விசிட் பண்ணுங்கள். மதி கார் விசிட் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். டாடா டியாகோ XZ petrol manual 2018 மாடலுங்க. Full and full company service ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,15,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. அடுத்ததாக பாருங்க, ஒரு டொயோட்டா பிராண்டில் single owner full option diesel car பார்த்துட்டு இருக்கீங்க. அது ஒரு 3 to 3.5 பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி வேணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கார் ட்ரை பண்ணுங்க. டொயோட்டா எட்டியாஸ் லிவா ஜிடி டீசல் சிங்கிள் ஓனருங்க. 2 ஏர் பேக் வந்துடும், 4 power windows, power steering, central lock AC, reverse parking sensor வந்துருங்க. வண்டி வேற லெவலில் இருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ஒரு பொறிச்சல் இருக்காது, ஸ்மோக் கம்ப்ளைண்ட் கிடையாதுங்க, ஆயில் லீக்கேஜ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. பாடி ஒரிஜினல் பாடி, ரஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. இன்ஜின் வேற லெவலில் இருக்கும், செம்ம மைலேஜ் கொடுக்குங்க வண்டி. இது ஒரு top end model car. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. எட்டியாஸ் லிவா இந்த கார் பர்டிகுலராக தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வண்டி நேராக வாங்க. ப்ரைஸ் மட்டும் தான் பேசுகிற மாதிரி இருக்கும். வண்டி ஒரு எந்த வேலையும் கிடையாதுங்க, அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2012 டீசல் ஜிடி சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் 2 ஏர் பேக்கோட வந்துடும். உங்களுக்காக 3,85,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு ஆயில் சர்வீஸ் நானே பண்ணி கொடுத்துட்றேங்க. டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துட்றேன். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.